Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சுட சுட சாதத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த சைடிஷ் ரெசிபி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் ஆறு வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் பூண்டு பற்கள், இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கேன். இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு, மிளகாய், இஞ்சி எல்லாமே அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் vallarai keerai சேர்க்குறேன். Vallarai keerai பார்த்திங்கன்னா ஒரு கட்டு அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் கட்டு எடுத்திருக்கேன். வல்லாரைக்கீரையை பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதியெலாம் நீக்கிட்டு கீரையை நல்லா சுத்தமாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு அலசின கீரையை வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ கீரையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் இப்போ நம்ம இஞ்சி பூண்டோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கும் போது கீரை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அது வதங்க வதங்க நல்லா கீரை வந்து கம்மியாயிடுங்க. நல்லா சுருளில் வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம இந்த துவையலுக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே புளி சேர்த்துக்கலாங்க. புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். புளியினுடைய காம்பு பகுதி, ஓடு பகுதியெல்லாம் நீக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ புளியும் உப்பும் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறணும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் துவையில கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன்.
இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதை நம்ம அரைச்சி வச்சு துவையில சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு துவையில சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் இன்னும் ஜாஸ்தி சேர்க்கணும்னு நினச்சா கூட சேர்த்துக்குங்க. நான் எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் ஜாஸ்தியாக எண்ணெய் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, துவையல் நல்லா சுவையாகவும் இருக்கும், ரொம்ப நமக்கு சத்தாகவும் இருக்குங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதோடைய பச்சை வாசனைலாம் ஃபுல்லாக போயிட்டு நல்லா துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நான் வதக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வதக்கி எடுத்துகிட்டு நம்ம துவையில நம்ம சாப்பிடும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து நாள் கூட வச்சுக்கலாம், சீக்கிரம் கெட்டும் போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நாள் கூட வச்சுக்கலாங்க. இந்த ஒரு துவையல் நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா போதுங்க, எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க வல்லாரைக்கீரையை நம்ம வேறு எந்த முறையில் நம்ம கீரையாவோ பொரியல் பண்ணி இல்லை பருப்பில் சேர்த்து கடைஞ்சி கொடுத்தா கூட அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையெல்லாம் செய்து கொடுங்க. இதில் வல்லாரைக்கீரை சேர்த்த மாதிரியே தெரியாது, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் துவையல் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.